அவருக்கு கதை சொல்லணும், சொல்லி அவர் கதை பிடிச்சிச்சுன்னா பண்ணுவேன்.
ஏதாவது அப்ரோச் பண்ணி
இல்லை இல்லை இது வரைக்கும் பண்ணல,
பண்றதா பிளான்?
அதான் இது வரைக்கும் பண்ணல. இனிமேல் பண்ணல. பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லைன்னா திரும்ப திரும்ப ஒரு ரீடேக் போய் தான் ஷூட்டிங் பண்ணுறோம். அப்புறம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன்லேயும் நம்மளுக்கு ஒரு டைம் எடுத்து எடிட் பண்ணி, ஸோ எல்லாமே வந்து என்னென்னா வந்து ஒரு பெர்ஃபெக்டாக at least close to perfect product ஒன்று கொடுக்கணுன்றது தான், ஒரு ஃபிலிம் கொடுக்கணும்னா. ஸோ அதனால வந்து இப்போ பார்க்கும்போது வந்து இது நல்லா பண்ணிருக்கலான்ற மாதிரி இல்லை, மீன் ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஃபில்மை தான் நாங்கள் தேட்டருக்கு கொடுத்தோம்.
அவர் கூட மறுபடியும் ஒரு ப்ராஜெக்ட் பண்றதா இருக்கிறதா சொல்லி
அவருக்கு கதை சொல்லணும், சொல்லி அவர் கதை பிடிச்சிச்சுன்னா பண்ணுவேன்.
ஏதாவது அப்ரோச் பண்ணி
இல்லை இல்லை இது வரைக்கும் பண்ணல,
பண்றதா பிளான்?
அதான் இது வரைக்கும் பண்ணல. இனிமேல் பண்ணல.
இந்த
அதாவது இது வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு சிங்கிள் ஷாட் இருக்குது. ரிஸ்க்குலாம் இல்லை, எல்லாமே சேலஞ்சஸ், எல்லா சீன்லேயுமே சேலஞ்சஸ் வரும். அது டெக்னிக்கலாகவும் சரி, அது மாதிரி வந்து மற்றபடி ஒரு லாஜிஸ்டிக்ஸாக அந்த மாதிரி நிறையா எல்லா எல்லா ஒவ்வொரு சீனுமே இருந்துச்சு. அதில் இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிங்கிள் ஷாட் வந்து மொத்தமாக டீமாக அதை பிளான் பண்ணி அதை கொஞ்சம் எல்லாருமே என்ஜாய் பண்ணி அந்த சேலஞ்சை வந்து எடுத்து பண்ணோம். அது வந்து ஒரு நல்ல ஃபீல் இருந்துச்சு, நல்லா லேர்னிங்காகவும் இருந்துச்சு.
இதுக்கு முன்னாடி எடுத்த படம், இப்ப இந்த படம், அந்த ஒரு ஒர்க்கு இல்ல அதுல இருந்த அந்த சவால்கள், அதுல ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஏதாவது இதுக்கு முன்னாடி எடுத்த படங்கள்லையும் இந்த படத்துக்கும், அதாவது ஒரு ஒரு படம் எடுக்கும் போது மேக்கிங் ஆகட்டும் இல்லை மியூசிக் ஆகட்டும் நிறைய சவால்களை சந்திச்சோம்.
அது புரியல.
அந்த மாதிரி ஏதாவது குறிப்பிடத்தக்க
அதான் சார், ஏன்னா இதில் வந்து லொக்கேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தமானில் போய் ஷூட் பண்ணோம். அந்த அதில் நிறைய காம்ப்ளிகேஷன் இருந்துச்சு. பட் ஆனால் ஸ்டில் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ப்ரொடக்ஷன் டீமு, எக்ஸிக்யூஷன் டீம் எல்லாமே இருந்தனால வந்து அது எல்லாமே ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணி கொண்டு போய் பண்ண முடிஞ்சுச்சு. அப்புறம் ஸ்டன்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து இந்த மாதிரி ரொம்ப ஒரு டு the core ஒரு ஹார்ட் கோராக ரொம்ப ஒரு ஆத்தென்டிக்கான மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஸ்டன்ட்ஸ் மாதிரி பண்ணணுன்ற மாதிரி இருந்தனால தான் பெச்சான்னு சொல்லிட்டு ஒரு தாய்லாந்துலேருந்து ஒரு மாஸ்டர் இதுக்காக வர வச்சோம். ஸோ ஸ்டண்ட்லாம் எனக்கு ரொம்ப பெரிய லேர்னிங்காக இருந்துச்சு. அந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு என்ன எனக்கு நான் பண்ண பண்ணும்போது. ஸோ இந்த படத்தில் நிறைய எலமெண்ட்ஸ் இருக்கு அதில்.
அடுத்து ரஜினி சார் வச்சு ஏதாவது படம் பண்ற மாதிரி பிளான்?
ஆ சொன்னேனே சார், நான் அவர் கதை ஓகே சொன்னால் பண்ணுவேன், தெரில இன்னொரு ஏதாவது சொல்லுவேன்.
ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து இப்போ வர ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து நம்ம எப்படி பண்றாங்க, லைக் ஈரானிய படங்கள் அந்த மாதிரிலாம் நிறைய சர்வதேச லெவலில் மென்ஷன் பண்றாங்க. நம்ம இதுல ஷார்ட் ஃபிலிம்ஸ் எந்த அளவுக்கு
நம்மளே சூப்பராக பண்ணுறாங்க சார், ஷார்ட் ஃபிலிம் நிறையா பண்ணுறாங்க. நம்மதுலேருந்து நிறையா ஃபெஸ்டிவல்ஸுக்கு போய் பிரமிக்க வைக்கிற மாதிரி ஷார்ட் ஃபிலிம்ஸ் தான் பண்ணுறாங்க, பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது என்னன்னா வந்து நம்ம எல்லாருக்குமே அது தெரியறது இல்லை. நாங்கள் ஃபெஸ்டிவல் போவோம், ஃபெஸ்டிவல் அவார்டு வின் பண்ணோம், அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து தேட்டர்லேயோ அதை வந்து ஒரு நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இப்போ இல்லை. அது வந்துச்சுன்னா அந்த அதெல்லாம் நம்மளுமே பார்த்து நம்மளும் நம்மளுமே பெருமையாக சொல்லிக்கலாம், அந்த இரானியன் ஃபிலிம் மாதிரி நம்மளும் படம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா அது வந்து ஃபெஸ்டிவல் போயிட்டு அதுக்கப்புறமேட்டு
கவர்மெண்ட் வந்து அது எல்லாமே கொடுக்குறாங்க.
பண்றாங்க.
புரியல. இல்லை, அதான் அதான் அது இன்ஃபர்மேஷன் நிறைய அங்கங்கே இருக்குது. சில இதுக்கு வந்து பே பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம அந்த கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் வந்து அதுக்குன்னே தனியாக ஸ்கிரிப்ட் லேப் இருக்குது. நீங்கள் வந்து ஸ்கிரிப்டவே பிச் பண்ணி அதுலேருந்து நீங்கள் வந்து ஃபண்டிங் வாங்கலாம். அதெல்லாம் இருக்குது. ஸோ அது நிறைய பேர் வந்து அதை அப்ரோச் பண்ணி எடுத்து பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இடையில கொஞ்ச நாளா வந்து தியேட்டருக்கு வந்து சினிமா பார்க்கணுன்ற ஆர்வம் வந்து அந்த யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், பப்ளிக்கு கொஞ்சம் கம்மியா இருந்தாங்க. இப்போ ரீசெண்ட் பீரியட்ல கொஞ்சம் தியேட்டருக்கு வந்து படம் பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் ஓரளவுக்கு அதிகரிச்சிருக்கு. அது எதுக்கு காரணமா இருக்கு?
இல்லை, ஏன்னா அது நம்ம நம்மளோட இதுலேயே இருக்குல்ல சார். நம்ம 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 வந்து அப்படி தான் வளர்ந்துருக்கோம். ஒரு எத்தனையோ வருஷமாக வந்து நம்ம தேட்டரில் போய் படம் பார்த்து தான் வளர்ந்துருக்கோம். இதுக்கு நடுவில் இந்த கொரோனா அந்த மாதிரி டைம்ல இருந்தப்போ எல்லாருமே கொஞ்சம் திரும்ப தேட்டருக்கு வரது கொஞ்சம் யோசிச்சாங்க. ஆனால் இப்போ வந்து I think கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து எல்லாருமே வந்து தேட்டருக்கு வந்து படம் பார்க்குறது தான் விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதே அதே நேரத்தில் ஒரு பெரிய ஸ்டார் படம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தேட்டரில் பார்க்கணும் அந்த மாதிரி சொல்லிட்டு ரொம்ப இண்டிபெண்டன்ட் ஃபில்மு அதெல்லாம் வந்து அதுலேயுமே வந்து தேட்டரில் வந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அப்கமிங் மூவிஸ் ஏதாவது பெரிய பேனர்ல ஏதாவது இருக்கா? பெரிய ஏதாவது ஹீரோஸ் ஏதாவது?
இல்லை, ஒன்றும் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல.